Hi friends, welcome to kurinji.com. உங்களுக்கு சுட சுட ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்து சோடா சர்க்கரை இதெல்லாம் சேர்க்காம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்பு அல்லது டம்ளர் எது வேணாலும் எடுத்துகிட்டு அதில் தலை வழிக்கிற அளவு வழிச்சிட்டு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி கோபுரமாக குமிச்ச அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்பூனில் அளந்து எடுத்திங்கன்னா ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். இப்போ இதுதாங்க இதுக்கான அளவு. ஒரு கப்பு பச்சரிசியே எடுக்கிறீங்கன்னா அதில் அந்த தலையை வழிச்சிட்டு அதுக்கு மேலே கோபுரமாக உளுத்தம் பருப்பு அளந்து எடுத்து இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி தண்ணி விட்டு அலசிடுங்க. தண்ணி நல்லா அந்த மாதிரி கிளியராக வரணும், அது வரைக்கும் அலசிட்டு இதை தண்ணி விட்டு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சாலே நல்லா ஊறிடும். இப்போ ஊறி இருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக கொர கொரன்னு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம், ஏன்னா தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, நம்ம வெல்லம் சேர்க்கும் போது வெல்லத்துலேருந்தே தண்ணி விட்டு வரும். இப்போ எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் இந்த வெல்லம் சேர்த்து அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த பதத்தில் இருக்கணும். அதாவது இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுப்பட்ட ஒரு பதத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு அரிசி அரைக்கும் போது ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவில் நம்ம சோடா சேர்க்க போகிறதில்ல, அதே மாதிரி புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அரைச்ச உடனே நம்ம அப்படியே ஊற்றி கொடுக்கலாம். இப்போ சோடாலாம் சேர்த்து கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க. நம்ம சோடாவுக்கு பதிலாக தான் இதில் உளுந்து சேர்த்துருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கடாயோட சைஸை பொறுத்து ஒரே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு 2-3 கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இது ஊற்றி முடித்து ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா போதும், நல்லா உப்பி தானாக மேலே எழும்பி வரும் பாருங்கள். நம்ம சோடா எதுவுமே சேர்க்காட்டி போனாலும் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இன்னுமே நல்லா பந்து மாதிரி வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. இதுவே நல்லா புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இது நல்லா வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. ஏன்னா வெல்லம் சேர்த்ததுனால சட்டு சட்டுன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு வேக வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம்.
இது செட்டிநாட்டிலலாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க இது. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சின்ன கப்பில் மாவு எடுத்தால் அரிசி எடுத்தாலே போதும், இது அதிகமான அளவில் வரும். அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அரிசியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் தான் எடுத்திருந்தேன். அந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 125 ml அளவுள்ள கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்தாச்சு. சுட சுட அதே சமயம் ஆரோக்கியமான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. இது நீங்கள் மறுநாளும் வச்சுருக்கலாம், கெட்டு போகாதுங்க. இப்போ பாருங்கள், இது ரொம்ப அதிகமாக எண்ணெயும் உறிஞ்சலை. அதே சமயம் நம்ம சோடா சேர்க்காட்டி போனாலும் உள்ளே நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.